අවධානය දා ඌ ගැන.
யாழ் கொடிகாமம் போலீசாரினால் சூட்சுமமான முறையில் டிப்பரில் கடத்தப்பட்ட ஒரு தொகை மரக்குற்றிகள் இன்று கைப்பற்றப்பட்டன. கொடிகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆசைப்பிள்ளையேற்றம் பகுதியில் வைத்து டிப்பர் ஒன்றை சோதனைக்குட்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் மரக்குற்றிகள் கடத்தி வரப்பட்டமை தெரிய வந்துள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த டிப்பர் சோதனைக்குட்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதனை அடுத்து குறித்த டிப்பர் வண்டியில் சட்டவிரோதமான முறையில் மரக்குற்றிகள் கடத்தி வரப்பட்டமை தெரிய வந்துள்ளது. சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இருபத்தி நான்கு தேக்கு மரக்குற்றிகள் கைப்பற்றப்பட்டதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய டிப்பரின் சாரதி உட்பட இருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கொடிகாமம் போலீசார் தெரிவித்தனர்.
මාව ගන්න එපා. ඒ ඌ අතින් අල්ලගෙන තියාගන්න කවුරු හරි.
ඌ W T O තියෙනවා.
ඒවා උඩ ඉන්න.
ඌව තියාගන්න ළඟ.
මේ ටිපරේ මේ ගාන වෙන්නේ. මේ ප්‍රශ්න නෑ නේද?
අවධානය දා ඌ ගැන. ආ.
තව ගන්න, තව ගන්න. තව ගන්න. තව ගන්න, තව ගන්න. තව ගන්න, තව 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 ගන්න.
நாலு பதினொன்று நாலு நாலு பதினொன்று இதில் விட்டு தானே இல்லையே.